எனது கடவுளை வச்சு ஊரை ஏமாத்தி காசு பார்க்கக்கூடிய சந்தானம் அவர்கள் maha shivratri அன்னைக்கு இப்படி உருகி உருகி அழுதுருக்காரு அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டா வந்திருக்கக்கூடிய வீடியோ பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. வடக்குப்பட்டி ராமசாமி அப்படிங்கிற படத்துல கடவுளை வச்சு ஊரை ஏமாத்தி காசு பார்க்கக்கூடிய நபரா சந்தானம் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அந்த படம் பயங்கர ஹிட் அப்படி இல்லைனாலுமே ஓரளவுக்கு படக்குழுவுக்கு சம்பாரிச்சு கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க. ரீசெண்டா ஓடிடிலையுமே ரிலீஸ் ஆயிருந்தது. ஆனா இன்னுமே ரஜினிகாந்த் அவருடைய லால் சலாம் அண்ட் அருண் விஜய் அவருடைய மிஷன் சாப்டர் 1 இந்த மாதிரியான படங்கள் ஓடிடியில வியாபாரம் ஆகல அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில ரீசெண்டா மகா சிவராத்திரியை முன்னிட்டு நடிகர் சந்தானம் அவர்கள் இந்த டைம் ஈஷா யோகா மையத்திற்கு போயிருக்காரு. அங்க ஜக்கி வாசுதேவ் அவரு ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்ல சொல்ல சந்தானம் அவர்களுடைய கண்ணுல இருந்து தார தாரையா கண்ணீர் கொட்டுறதை எல்லாருமே பார்க்க முடியுது. இதத்தான் உருகி உருகி சாமி கும்பிடுறதோ அப்படின்னு ரசிகர்கள் அந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அவரு மட்டும் இல்லாம ஆக்ட்ரஸ் தமன்னா, ஆக்ட்ரஸ் pooja ஹெக்டே இவங்களும் இந்த வருஷமாவது தங்களுக்கு பெரிய படம் மூலமா வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் actor tamannah isha yoga மையத்துல வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் பண்ணக்கூடிய வீடியோவுமே வைரல் ஆயிட்டு இருக்கு. maha shivratri அன்னைக்கு இந்த மாதிரி ஈஷா யோகா மையத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் பெரிதில்ல அப்படின்னாலும் சந்தானம் அவர்கள் அழுதிருக்கக்கூடிய இந்த ஒரு வீடியோ பேசு பொருளா இப்போ சோசியல் மீடியால வலம் வந்துட்டு இருக்கு.